Derrida வாசகர் வட்டம் சார்பாக நான் வந்து இந்த ஒரு புக்கு படிச்சிருக்கேன். அந்த புக்கு பேர் வந்து போராளிகள். அதில் வந்து பினாயக்சன் அப்படிங்கிற ஒரு மனித உரிமை போராளியை பற்றி படிச்சிருக்கேன். பினாயக்சன் வந்து ஒரு மனித உரிமை போராளியாக மட்டும் இல்லாமல் பழங்குடியின மக்களுக்கும் சாதாரண மனுஷங்களுக்கு இருக்குமே அவங்களுக்கும் உரிமை, அவங்களுக்கும் சாதாரண மனுஷங்களுக்கு இருக்குமே உரிமை வேணும்னு போராடினவர் தான் அவர். அதனால் பினாயக்சனுக்கு வந்து நிறைய சப்போர்ட் இருந்ததுனால சத்தீஸ்கர் அப்படிங்கிற அரசாங்கம் வந்து அவர் மேலே பொறாமைப்பட்டு அவருக்கு வந்து இந்த தூக்கு தண்டனை விதித்தாங்க. தூக்கு தண்டனை விதிக்கும் போது அவர் வந்து பிணையில் வெளியே வந்து தூக்கு தண்டனை வந்து யாருக்கும் மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த அவர் வந்து மறுபடியும் வெளியே வந்துடுவார். அந்த சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு அவர் வந்து மறுபடியும் போராட்டத்தை தொடங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்காம இந்த ஒரு மாதம் 2 மாதம்னா அவர் மேலே பொய் வழக்கு போட்டு சிறையில் தள்ளும்போது அவர் என்ன பொய் வழக்கு போட்டாங்கன்னா, அவர் வந்து பயங்கரவாத இயக்கத்தில் ஒரு பயங்கரவாதி வந்து சிறையில் இருப்பான், அவன்கிட்ட இருந்து லெட்டர் வாங்கி வெளியில் இருக்க பயங்கரவாதிகிட்ட கொடுத்து இந்த பயங்கரவாத இயக்கத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு அவர் மேலே பொய் குற்றம் சாட்டியிருப்பாங்க. ஆனால் அது அவர் வந்து அந்த பயங்கரவாதிகிட்ட பேசிகிட்டு இருந்தது உண்மைதான். ஆனால் அவர் என்ன பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னா, நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணுத, நம்ம தாய்நாட்டில் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்பாரு. அதுதான் உண்மையில நடந்தது விஷயம்.